ரோஹிணி எல்லாம் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணி திருந்த மாட்டாங்க, அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் எடுத்தோடனே கிறிஷை தான் காட்டுறாங்க. கிறிஷ் வந்து நம்ம விஜயா கூட விளையாடுறாரு. அதாவது ஒரு டேபிள் மேலே ஏறி விஜயாவுக்கு முன்னாடி குதிக்க விஜயா வந்து உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், நீ எல்லாம் சனியனே, மூதேவியே, நீ எல்லாம் அந்த பையில இந்த பையில அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி கிறிஷை பேசுறாங்க. கிறிஷ் வந்து அப்படியே கை கூப்பி நிற்கிறாரு. அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. பாட்டிக்கிட்ட நம்ம விளாண்டோம், ஆனால் இவங்க இவ்வளோ கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. பட் அவங்களோட கோவம் வந்து இவருக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஒரு பயத்தை ஏற்படுத்திடுது. கொஞ்சம் பயந்து போயிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துட்டாங்க. என்னாச்சு, எதற்காக விஜய் அப்படி கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை உட்பட எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, விஜயாட்ட கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, எதுக்காக நீ இப்படி கத்துற அப்படின்னு சொல்லவும், இவன் வந்து எங்கேருந்து வந்தா, எந்த காட்டு பையன், என்னை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறான், என்னை கொடுமைப்படுத்துறான், இவனால் நான் இந்த வீட்டில் இருக்கவே முடியல, என்னால் நிம்மதியே போச்சு அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. எல்லாருக்கும் எதுவுமே புரியலை. ஏன் அப்படின்னா அந்த பையன் இப்போ தான் வந்தான், வந்தவொடனே இவங்க எதுக்காக இப்படி திட்டுறாங்க, ஆல்ரெடி அவங்கள எப்பயுமே திட்டுறவங்க தான், ஆனால் இப்போ வந்து புதுசாக திட்டுறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதுவுமே கேட்க முடியல விஜயாட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பையனை பிடிச்சி திட்டோ திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ரோஹிணிக்கு வந்து கோவம் வந்துடுது. ஆண்டி, சின்ன பையன் தானே, எதுக்காக இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க எல்லாரும் ஒரு நிமிஷம் ஷாக்காக பார்க்குறாங்க. ஏன்னா ரோஹிணியா இப்படி பேசுகிறாங்க, ரோஹிணி இப்படி பேசுகிற ஆளே கிடையாது, இவங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் ஷாக்கில் தான் இருக்காங்க. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ரோஹிணி உட்பட எல்லாருமே கேட்குறாங்க, ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சின்ன பையனை நீங்கள் எதுக்காக இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா, நீங்கள் மனசாட்சி இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு மனசாட்சியே இல்லைடா, இந்த குட்டி குரங்கு இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்தபடி மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அண்ணாமலை குறுக்கிட்டு, ஏ விஜயா, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது ஈவு இறக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் கேட்குறாரு. இப்போ விஜயாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அண்ணாமலை பேச ஆரம்பிச்சா அவங்க அமைதியாயிருவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாரு, அவங்க ரொம்பவே அமைதியாயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பேசக்கூடாது, நம்ம பேசினாதான் தப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாயிடுறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஏதாவது பேச போய் அண்ணாமலை கோவப்பட்டு அவர் ஏதாவது பேச அப்படின்னா பிரச்சனையாயிரும் அப்படின்றது விஜயாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விஜயா அமைதியாக இருந்துக்கிறாங்க. அண்ட் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அடுத்த பிரச்சனை வருது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்வதி ஐயோ போச்சு ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அலறிட்டு ஓடி வர்றாங்க. என்ன அலறாங்க, எதுக்கு அலறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பெரிய ஷாக்கு. ஏன்னா பார்வதி எதுக்காக இப்படி வந்து திடீர்னு அலறிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் யோசனையில் இருக்கிறாங்க. அப்போ பார்வதி வந்து விஜயா போச்சு விஜயா, எல்லாமே போச்சு விஜயா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் ஏய் பொறு, நீ என்ன விஷயம் சொல்ல வர்ற அதை நீ முதல்ல தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பார்வதிட்ட கேட்குறாங்க. அப்போ பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை விஜயா, நம்ம ஒரு விஷயம் பண்ணோம்ல, தீபன் அண்ட் ரதி இவங்க ரெண்டு பேரால பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம பார்வதி. அப்போ விஜயா கேட்குறாங்க, என்னப்பா இது என்ன புதுகுண்டா இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து இங்கே தானே டான்ஸ் ஸ்கூல் நடந்தது, ஒழுங்கு மரியாதை எனக்கு பத்து லட்ச ரூபா நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டால் எங்கள் மனசு வந்து உடஞ்சி போச்சு, அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக எனக்கு பத்து லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. நீ என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி சொல்ல என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா எல்லாருக்குமே செம்ம ஷாக்கு, யாருமே இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கல. திடீர்னு வந்து எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் ஜாமா இனிக்குது. அப்போ மீனா முத்து பார்த்து கேட்குறாங்க, என்னங்க கல்யாணம்லாம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா எனக்கும் தெரியல, நானும் உன்ன மாதிரி தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. இல்லைங்க சம்திங்கிறாங்க, ஏதோ தப்பாக இருக்குது, என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன தப்பாக இருக்குது, ஒன்றும் தப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து அடுத்த விஷயத்த சொல்ல போகும்போது தான் இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் யாருக்கும் இங்கே எதுவுமே தெரியலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயா பார்வதி அவங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணோம், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நேற்று தான் இவன் வந்து சொன்னான், அதுக்குள்ளே எப்படி வந்து புது பிரச்சனை வந்துச்சு வரப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்வதி ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. அதுலேயும் விஜயா பார்த்தீங்கன்னா ஷாக்கில் இருக்காங்க, என்ன செய்யறதுன்னே தெரில, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன் ஆகும்போது முத்து போட்டு உடச்சிடுறாரு. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்றும் கிடையாது, இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், அதாவது மனோஜ் அண்ட் ரோகிணி தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது மட்டும் கிடையாது, என்ன பிரச்சனை என்ன நடந்தது அப்படின்றது முத கொண்டு சொல்லிட்டாரு. அவங்களுக்கு பணம் கேட்கணும் அப்படின்ற யோசனையெல்லாம் வந்திருக்காது, இந்த பார்லரும் இவனும் சேர்ந்து தான் அந்த வேலையை பார்த்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல விஜயாவுக்கு செம்ம ஷாக்கு, என்னடா இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவே அதிர்ச்சியில இருக்காங்க. அப்போ விஜயா வந்து கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் முத்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் போய் தான் அவங்க பேசியிருக்காங்க, அதாவது நான் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிடறேன்னு சொன்னேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் போய் பேசியிருக்காங்க. என்ன பேசினாங்க அப்படின்னா, இந்த கன்சீவை நீங்கள் கலைச்சிருங்க, அதாவது இந்த கருவை நீங்கள் கலைச்சிருங்க, அது போக உங்களுக்கு பணம் வேணும்னா சொல்லுங்க, நான் பணம் கூட தர்றேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல பெரிய ஷாக்கு, யாருமே எதிர்பார்க்கல. இது வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் போனதே யாருக்குமே தெரியாது. அது முதல் நாள் வரும்போது கூட இவர் வந்து நொண்டி நொண்டி நடந்து வருவார். அப்போ கூட முத்து வந்து எகத்தாளமாக சொல்லியிருப்பாரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த விஷயத்தை பேசி முடிச்சு வச்சாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. பட் இப்போ வந்து உண்மை வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ உண்மை வந்து வெளியே வந்து அவரே சொல்லிட்டார் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த மாதிரி நடந்தது, இவங்க ரெண்டு பேரும் போய் பேசியிருக்காங்க, பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அது போக கருவை கலைக்கிறேன் கலைச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதனால தான் அவங்க வந்து இப்படி கேட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்குமே அதிர்ச்சி. யாருமே எதிர்பார்க்கல நம்ம மனோஜ் ரோஹிணி இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. இப்போ இருக்கிறதுலே ஒரு பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஸோ ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போதான் விஜயாவுக்கு வந்து ஏன்டா இப்படி பண்ண, என்னடா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா உங்களுக்கு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் அதட்டி கேட்குறாங்க, டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குண்டா, எதுக்குடா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதட்டி கேட்கவும் எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடாரேமா, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, ரோஹிணின்னு சொன்னால் நான் செஞ்சனே தவிர்த்து இதில் வந்து என்னோட பங்கு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி உடனே எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாரு. அப்படியே ரோஹிணி வந்து மனோஜை பார்க்குறாங்க, அட பாவிடே உன்னெல்லாம் மதிச்சு கூட கூட்டு போய் நான்லாம் பண்ணேன் பார்த்தியா, என்ன சொல்லணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கு கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க.
பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக ரோஹிணி கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க இப்படி ஒரு சம்பவத்தை. பட் அது நடந்துருச்சு. ரோஹிணிக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம். விஜயா எந்திரிச்சு ரோஹிணி முன்னாடி வர்றாங்க. ரோஹிணியை பார்த்து, இங்கே பார், இந்த பணத்தை நீ தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணிக்கு பெரிய ஷாக்கு. என்னடா அது, ஒரு நல்ல மனுஷியாக இருந்தால் இந்த இடத்துல கோவப்பட்டிருக்கணும், அது மட்டும் கிடையாது பத்து பைசா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் அவங்க அப்படி செய்யலை, உட்காந்து பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு நீ என்ன பண்ணுமே தெரியாது, நீ வந்து நீ தான் இந்த அமௌண்ட்டை கொடுத்து ஆகணும், நீ தான் இந்த விஷயத்தை பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி பெரிய ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. ரோஹிணி கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா ரோஹிணி வந்து கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரோஹிணி வந்து செம்ம ஷாக்கில் இருக்காங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அவங்க அப்படியே தலையெல்லாம் சுத்துது. அப்போ விஜயா சொல்லிட்டாங்க, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ இந்த பத்து லட்ச ரூபாய் நீ கொடுத்துட்ட அப்படின்னா உன் மேலே எனக்கு கோவம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க முடிக்கிறாங்க பஞ்சாயத்தை. அப்போ ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் எப்படி கொடுக்க முடியும், கிளாஸ் நடத்துனது அவங்க வீட்டில், கிளாஸ் நடத்துறது நீங்கள், இதில் நான் என்னடா பண்ணேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்க, கிளாஸ் நடத்துனது அவங்க வீட்லையா இருக்கட்டும், கிளாஸ் நடந்தது நானாக இருக்கட்டும், ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாரு, நீ தானே, உன்னால தானே அவங்க வந்து பணம் கேட்டு வந்தாங்க, அப்போ நீ தான் அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தை இழுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜயா ஏற்கனவே வந்து ரோஹிணிக்கு பயங்கர ப்ரெஷர், பயங்கர பிரச்சனைகள், அவ்வளோ பிரச்சனைகளை சமாளித்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தாலும் அதுக்கப்புறமும் அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவங்களால எப்படி சமாளிக்க முடியும்? ஸோ சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது இருக்கிறதுலே ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதுலேருந்து அவங்க எப்படி வெளியே வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, எதை நினச்சி அதுலேருந்து வெளியே வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வெளியே வந்துதான் ஆகணும். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணலாம். பட் இது வந்து ப்ராப்ளமே கிடையாது. இதை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் ரோஹிணி வந்து மண்டையை பிச்சுக்க போகிறாங்க. அண்ட் அடுத்த ஷாட் பார்த்தீங்கன்னா கிச்சனில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க ரோஹிணி, என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல். அப்போ தான் நம்ம சுருதி அண்ட் மீனா ரெண்டு பேரும் போகிறாங்க. போய் பார்த்து கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க, என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதில் நான் என்ன தப்பு பண்ணேன், ஆ நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலையே, டான்ஸ் ஸ்கூல் நடத்துனது அவங்க, அவங்க தப்பு பண்ணிட்டு என் மேலே பழியை போட்டு என்ன காசை கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி அவங்களோட மனக்குமுறலை அவங்க கிட்ட சொல்ல, அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுருதி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு எப்பயும் போல இருக்க வேண்டியதானே, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அவங்க விஷயத்தில் தலையிட்டீங்க, இது உங்களுக்கு அசிங்கம் தானே, இதனால தானே உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு, இது உங்களுக்கு அசிங்கம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சத்தம் போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து ப்ராப்ளம் பண்றாங்க, எப்படி வந்து இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுருதி வந்து எடுத்து உரைக்கிற மாதிரி சொல்றாங்க ரோஹிணிக்கு. எங்க ரோஹிணி நீங்க எப்படி பண்றீங்க, ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப் பண்ண போறோம் அப்படின்னா அதுல என்ன பெனிஃபிட், அதுல என்ன பிரதிபலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சு நீங்க பண்ணாதீங்க, அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன ஒரு நல்ல விஷயம் இருக்குதோ நீங்கள் அதை நினச்சி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மீனாட்ட வந்து அதை தான் ஸ்ருதி கேட்குறாங்க. மீனா இப்படி ஒரு விஷயம் நினச்சின்னா நீங்கள் என்ன பிரதிபலனில் இந்த விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் எதுக்கு ஸ்ருதி அதெல்லாம் எதிர்பார்க்க போகிறேன், நான் அப்படி ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் நல்லது பண்ணணும்னு தோணுச்சுன்னா நான் நல்லது பண்ண போகிறேன், அதில் எதில் வந்து நான் என்ன விஷயத்தை பண்ணி நான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா ரோஹிணி, இதுதான் மீனா, இவ்வளோதான் மீனாக்கும் உங்களுக்குள்ள டிஃப்ரெண்ட். நீங்கள் ஒரு விஷயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதிபலனோட பண்ணுறீங்க, ஆனால் மீனா அப்படி கிடையாது. அவங்க வந்து உண்மையாக பண்ணுறாங்க, அவங்க நல்ல விஷயம் நினச்சி பண்ணுறாங்க. ஸோ உங்களை மாதிரிலாம் அவங்க கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி அடிக்கிறாங்க. ஸோ அடுத்த கட்டத்திலே பார்த்தீங்கன்னா விஜயா உள்ளே வந்துடுறாங்க. விஜயா உள்ள வந்து என்னடி மீட்டிங்கா, எனக்கு எதிராக நீங்கள் வந்து ஏதோ பிளான் பண்ணுறீங்களா, சதி திட்டம் தீட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவங்க பஞ்சு பேசிட்டு வந்துடுறாங்க. ஸோ பஞ்ச டைலாக்கை பேசிட்டு வந்தாலும் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ரோஹிணி கிட்ட நீ வந்து பணத்தை எப்படி ரெடி பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நீ அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ரோஹிணி அப்பையும் சொல்கிறாங்க, நான் எப்படியாத்தான் அதை பண்ண முடியும், என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அண்ட் அடுத்த காட்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி எப்படி பத்து லட்சத்தை கொடுப்பா, அவள் வந்து என்கிட்ட தானே கொடுப்பா, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தானே இந்த விஷயத்தை பண்ணோம், அப்போ நாங்கள் தானே பணம் கொடுக்குற மாதிரி ஆயிரும், நாங்கள் எங்கே போக பத்து லட்சத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க ரவி நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ முத்து வந்து பார்க்குறாரு, என்னடா அழுதுகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, கண்ணில் எதுவும் தூசி விழுந்துருச்சா அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறாரு. அப்போது மனோஜ் இருந்துக்கிட்டு, டேய் என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, நானே சீரியஸாக அழுதுகிட்டு இருக்கேன், நீ ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, என்னங்க எப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து ரவியை பார்த்து கேட்குறாரு, என்ன ரவி என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, டேய் எனக்கும் தெரியலடா, அவன் அழுதுகிட்டு இருக்கான்டா, நான் வந்து என்னன்னு தான் கேட்டேன் அழுக ஆரம்பிச்சிட்டான், இப்போ நீயும் கேட்டிருக்கான் அவன் பதில் சொல்லுவான்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ கேட்குறாங்க என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது தான் பிரச்சனையை வந்து சொல்கிறாரு, நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் நல்லதுன்னு நினச்சி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களை யாரா நல்லதுன்னு நினச்சி பண்ண சொன்னா, நான் தான் உன்னை பார்த்துக்க நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு இந்த விஷயத்தில் தலையிடுறேன்னு தானே சொன்னேன், நீ எதுக்காக நீ இந்த விஷயத்தில் தலையிட்ட அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அப்போ அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நான் வந்து நல்ல விஷயத்தை நினச்சி தான் பண்ணேன், என்னால் இந்த விஷயத்தை பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ரைட்டு இப்போ என்ன பண்ணலாம் உத்தேசம் அப்படின்ற மாதிரி கேட்க, நீ தாண்டா என்ன ஹெல்ப் பண்ணணும், பத்து லட்சம்லாம் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஓகேப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு நீ என்ன தருவ அப்படின்ற மாதிரி கேட்க, டேய் என்னடா அண்ணங்கிட்டே நீ வந்து காசு கேட்குறியா அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அண்ணனா அப்பாடி பாடுறா எனக்கு அண்ணனாண்டா இவனே அப்படின்ற மாதிரி ரவியை பார்த்து சொல்ல, டேய் என்னடா பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லடா ரவி இப்போதான்டா இவனுக்கு தெரியும் போல, நான் இவனுக்கு தம்பி, இவன் எனக்கு அண்ணன்றது இவன் சொல்லி தான்டா எனக்கே தெரியுதுன்னா பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்ல, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரில, பட் ஒரு பயங்கரமான சிக்கலில் தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஸோ இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது தான் ரியாலிட்டி.
ஸோ முத்து தெளிவாக சொல்லிட்டாரு, நான் இந்த பிரச்சனையை உனக்கு முடிச்சு வச்சா நீ எனக்கு என்ன தருவ, நீ எனக்கு எவ்வளோ அமௌண்ட் தருவ, நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்டுட்டாரு. ஸோ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, நீ ஏதாவது அமௌண்ட் கொடுத்தனா நான் பண்ணி தருவேன், இல்லைனா பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டார் நம்ம முத்து. ஸோ இப்போ அவருக்கும் வேறு வழி கிடையாது. சரிப்பா நான் உனக்கு வந்து பணம் கொடுத்துட்றேன், நீ எப்படியோ இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா இதுக்கப்புறம் அவரால் என்ன பண்ண முடியும், அவரால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். பத்து லட்ச ரூபாய் போய் மனோஜ் கொடுத்துருவாரான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மனோஜ் ஒத்த ரூபா கூட கொடுக்க மாட்டார். அதுவும் இப்படி ஒரு விஷயத்துக்கு அவர் போய் கொடுப்பாருன்னு நினச்சிங்க, கண்டிப்பாக ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதுதாங்க இங்கே பிரச்சனையும், அதுதான் இருக்கிறதுலே ஒரு பெரிய சிக்கல்னு கூட சொல்லலாம். ஸோ வசமாக சிக்கிட்டார் நம்ம மனோஜ். இதுக்கப்புறம் வந்து நம்ம முத்து சொல்கிற விஷயத்த அவர் கேட்டுதான் ஆகணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கேட்கணும், ஏன்னா அவருக்கு அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சரி கட்ட போகிறாங்க. ஏன்னா இது வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்க, இணைய எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். அண்டு இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் என்ன தான் நடக்க போதோ அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இருக்கிறதுலே வந்து ஹைலைட்டான விஷயம் அதுதான் நடக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு எபிசோடில் இவங்ககிட்ட நம்ம போய் நேரடியாக பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கிளம்பி போகிறாரு. ஏன்னா முத்து சொல்கிற விஷயத்த அவங்க கேட்டாங்க. முத்து வந்து ஒரு விஷயத்த சொல்லும் போது அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேப்பா நீ சொல்கிறது சரிதான், நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது சுருதியும் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, நம்ம எதுக்காக வந்து அடிச்சுக்கிறோம், நம்ம எதுக்காக சண்டை போடணும், நம்ம ஸ்ட்ரைட்டாக போலீஸ்டே போயிடுவோமே, ஏன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும். அவங்க கிட்ட போனோம் அப்படின்னா அவங்க சொல்யூஷன் என்னன்னு சொல்லிடுவாங்க, அவங்க ப்ராப்ளம் என்ன அப்படின்றதையும் சொல்லிடுவாங்க, அதனால நம்ம போலீஸ்டே போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் கரெக்டான மெத்தட், அந்த விஷயத்தை தான் இவங்க ஃபாலோ பண்ணியிருக்கணும். ஆனால் முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம தான் பேசி அவங்க வந்து சமாதானத்துக்கு கொண்டு வந்திருக்கோம்ல, அப்போ நம்ம சொன்னால் அவங்க கேட்பாங்க, சரி நம்ம போய் பேசுவோம், நம்ம போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேராக அங்கே போயிட்டார். அங்கே போய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னங்க என்னாச்சு, என்ன பிரச்சனை, நீங்கள் எதற்காக வந்து பணம் கேட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் பணம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கல, பட் உங்கள் குடும்பத்தால் உங்களோட இன்ஸ்டியூட்டால் எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சல் ஆளாயிருக்குது, அதனால ரெண்டு குடும்பத்துக்கும் நீங்கள் அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும், உங்களை நம்பி தான் அனுப்பணும், ஸோ நீங்கள் தான் தப்பு பண்ணுறதுக்கு ஒரு இடத்த வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதனால நீங்கள் வந்து கம்பல்சரி இந்த பணத்தை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. ஸோ எதுவுமே பண்ண முடியாது. முத்து பேசி பார்க்குறாரு, என்னங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுறது உங்களுக்கே சரின்னு தெரியுதா, நீங்கள் வந்து எப்படி இப்படி கேட்க போச்சு, உங்கள் பொண்ணு உங்கள் பையன் நீங்கள் ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு பண்ணதுக்கு நீங்கள் வந்து எங்ககிட்ட எதுக்காக பணம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட கேட்கக்கூடாது அப்படின்றதுனால கிடையாதுப்பா, நீங்கள் தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்று நீங்கள் கொடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க என்ன செய்யறதுனே தெரியல. ஸோ பயங்கரமான ஒரு சிக்கல் அப்படின்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். ஸோ பார்க்கலாங்க இந்த பிரச்சனை எப்படி முடிச்சு வைக்க போறாரு நம்ம முத்து அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. அவங்க வந்து சமாதானத்துக்கே ஆக மாட்டேங்கிறாங்க. இல்லைப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் எங்களால் கேட்க முடியாது, ஏன்னா நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் சரிதான், ஆனால் இருந்தாலும் உங்கள் குடும்பத்தால் எங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஆளாக இருக்குது, இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்து தான் ஆகணும், இல்லை அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டாங்க. நம்ம வந்து பார்த்துக்கிறோம், எப்படியாவது இவங்கள்ட்ட ஒரு அமௌண்ட்டை தேத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து பயங்கர சிக்கலில் தான் இருக்குதுன்னு போய் சிக்கலில் தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ முத்து போய் பேசி பார்த்தாரு, எதுவுமே சரிப்பட்டு வரல. கடைசியில் வந்து கைகாலப்பாயிருச்சு. ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, போடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக சேர்ந்து முத்து அடித்து வெளியே துரத்திட்டாங்க. முத்து கோபமாக போயிட்டாரு. ஸோ இந்த விஷயம் சிட்டிக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ சிட்டி என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரைட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, முத்துவை போய் நீங்கள் அடிங்க, முத்துவை எப்படா அவங்க நீங்கள் அடிக்க போச்சு, எப்படா எங்கள் அண்ணன் மேலே கை வச்சிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டு அவனை விதிங்கடா, எல்லாத்தையும் குடும்பமாக ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் அடிங்க, அவங்க நிச்சயமாக போலீஸ் கம்ப்ளைண்ட் போவாங்க, அப்போ வந்து நம்ம முத்து மேலே தான் பழிய போட்டுருவோம், முத்து வந்து கண்டிப்பாக மாட்டிக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து சொல்லிட்டான். ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, சிட்டியோட ஆட்கள் உள்ளே புகுந்துட்டாங்க. வீடு புகுந்து இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு எப்படா எங்கள் அண்ணன் மேலே கை வைக்க போச்சு, எங்கள் அண்ணன் அடிக்க உங்களுக்கு எவ்வளோ தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தையும் போட்டு அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க. அவங்க எல்லாம் கத்துறாங்க, டே விடுங்கடா விடுங்கடா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எதையுமே கேட்குற மாதிரி இல்லை, அடி வெளுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப கவலையாயிருச்சு, என்னடா இது நல்லா பேசின தம்பி இப்படி பின்னாடியே அடிக்க ஆளெல்லாம் அனுப்பிச்சிருக்காரு, இது சரிப்பட்டு வராது, நம்ம போலீஸ்கிட்ட போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போலீஸ்கிட்ட போய் சொல்லிட்டாங்க. சார் இந்த மாதிரி எங்களோட பிள்ளைங்களை அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸை உருவாக்கி கொடுத்துட்டாங்க, அதில் இப்படி ஒரு தப்பு நடந்துருச்சு, இதுக்கு நஷ்ட ஈடாக இவங்க எங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கேட்டோம், ஆனால் அதுக்கு பதில் அடியாள் விட்டுல அடிச்சு விட்டுட்டாங்க எங்களை அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸும் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. ரைட்டுப்பா யார் முத்து தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி வந்துட்டாங்க. இங்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து முத்துனா யாருப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து நிற்க, போலீஸ் வந்தாலே போதுமே விஜய் வந்து உள்ளிட ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம் இவனால தான் பிரச்சனை, இவன் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் வந்து நிம்மதியே கிடையாது, எப்பயாவது ஒரு பிரச்சனை இழுத்து வந்துகிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவங்க பஞ்சு டைலாக், முத்துக்குனே ஒரு நாலஞ்சு டைலாக் வச்சிருப்பார், இவன்லாம் உருப்பட மாட்டான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் ஒரு டைலாக் தான் இப்போ எடுத்து கொடுக்குறாரு. அப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது போலீஸ்காரங்க எதுக்குப்பா அந்த வீட்டில் போய் ஆட்கள் அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்க, சார் நான் யாரையும் அடிக்கலை சார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, என்னப்பா அடிக்கலைன்ற உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குப்பா, நீ போய் அவங்க நல்லா அடிச்சிருக்க, அதில் ரெண்டு மூணு பேருக்கு கொஞ்சம் படாத இடத்துல பட்டு அவங்களாம் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, ஸோ மீதி இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீ வந்து ஸ்டேஷனுக்கு வா அப்படின்ற மாதிரி கூப்பிட, அப்போ எல்லாருக்குமே ஷாக்கு. முத்து போய் அடிச்சானா, டேய் உன்னை யாரா படம் சொன்னா அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, டேய் நான் அடிக்கவே இல்லைடா, நான் போனேன் பேசினேன் முடியாது சொல்லிட்டாங்க, நான் திரும்ப வந்துட்டேன்டா, எங்களுக்கு மட்டும்தான் கை கலப்பாச்சு, நான் எதுக்குடா ஆளை விட்டு அடிக்க போறேன், ஆளை விட்டு அடிக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆளாடா, எனக்காக யாரா போய் அடிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க. இப்போ ஒரு வழியா வந்து யார் அப்படின்றத நிரூபிச்சா மட்டும்தான் இந்த விஷயத்துக்கு வெளிச்சத்துக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா ரொம்ப சிக்கல் தான். இது வந்து ஒரு சிக்கலான ஒரு கேஸ் தான். பட் இதை எப்படி முடிய போகுது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, நிச்சயமா இந்த கேஸால அடுத்தடுத்து நம்ம முத்துவுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது. ஏன்னா முத்து வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். முத்து வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு பிரச்சனை நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை அவங்கள தேடி வந்திருக்குது அப்படின்னா அதை எப்படி சமாளிக்க போறார் அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போ மீனாவும் போய் கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, நீங்க எதுக்குங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துட்ட போய் கேட்க, முத்து இருந்துக்கிட்டு மீனா நான் ஏன் மீனா இப்படி பண்ண போறேன், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க நீங்கள் போய் சண்டை போட்டிங்களா அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. மீனா நான் சண்டை போட்டதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னே சொல்லலை, நான் போனேன் சண்டை போட்டேன், நான் அவங்கக்கிட்ட பேசினேன், பட் எங்களுக்குள்ளே கைகலப்பாச்சு, பட் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம், ஆனால் இப்படி வந்து கிடையாது மீனா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, ஆனால் அவங்க அப்படி சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் மீனா எனக்கும் தெரில, இடையில என்னமோ நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் வந்து மீனா கிட்ட சொல்ல, மீனா வந்து சரிங்க நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் உண்மை என்ன அப்படின்றத நம்ம மீனா கண்டுபிடிச்சாகணும். ஏன்னா முத்துவை காப்பாற்றணும் அப்படின்னா வேற வழி கிடையாது இல்லையா அவங்களுக்கு. இது இருக்கிறதுல ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. முத்துவை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த விஷயத்தை மட்டும் பண்ணால் போதும், நிச்சயமாக முத்துவை வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு நார்மல் ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு சாதாரண விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இதில் வந்து எப்படி வந்து ப்ராப்ளம் வருது, என்ன நடக்க போகுது அப்படின்றது யாருக்குமே தெரியலை. பயங்கர சிக்கல் தான், பயங்கர சிக்கல் தான், பயங்கர வந்து ஒரு ப்ராப்ளம் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா முத்துவை தூக்கி இப்போ உள்ளே போட்டால் முத்துவுக்காக நம்ம மனோஜ் போய் நிற்க மாட்டார். ஸோ முத்துவுக்காக மனோஜ் வந்து யாரும் பேச மாட்டார். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு வந்து ஆப்போசிட்டாக மட்டும்தான் நம்ம மனோஜ் பேசுவார், மனோஜ் செயல்படுவார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் முத்துவுக்கு எதிராக தான் நம்ம மனோஜ் நிற்க போகிறாரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து நம்ம முத்து சரி பண்ண போறாரு. ஏன்னா மீனாம் கண்டிப்பாக முத்து ஹெல்ப் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது, இதில் பயங்கர சிக்கல் இருக்குது, பயங்கர பிரச்சனை இருக்குது அப்படின்றது நம்ம மீனாவுக்கே நல்லா தெரியும். ஸோ நாளைக்கு எபிசோட் நடக்க போகிற சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நோக்கி தான் போகுதுங்க. முத்து வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான் அப்படின்ற விஷயம் சிட்டிக்கு தெரிய வர, சிட்டி உடனே அவங்க ஆட்களை ஏவி நீங்கள் அவனை அடிச்சு தூக்குங்கடா, அவன் பேரை சொல்லி உள்ளே புகுந்து அடிச்சிருங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, அவங்க ஆட்களும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, நீ உள்ளே புகுந்து பாடுறா, நம்மளால் என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஆட்களும் சொல்ல, ஸோ ஒரு பெரிய பிரச்சனையில் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி முத்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்துவுக்கு வந்து இது தேவைதான் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா நல்ல விஷயம் பண்ண போகிறேன் அம்மா. ஏன்னா விஜயா வந்து கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க, ஏதாவது ஓரளவுக்கு மதிக்கிறாங்க, கொஞ்சம் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கொஞ்சம் வந்து இவர் வந்து ஹெல்ப் பண்ணலாம், ஓகே நமக்குன்னு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, நமக்கு நம்ம பேரில் ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்காங்க, நல்ல ஒப்பீனியன் வச்சுருக்காங்க, அவங்களுக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு போய் பண்ணுறதுல வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இவருக்கு ஒரு சின்ன மரியாதை, ஒரு பையன் அப்படின்றத விட ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டாங்க. இவங்க வந்து இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவன் வந்து அந்த வீட்டில் தானே வளர்ந்தான், இவனுக்கெல்லாம் என்ன தெரியும், இவன் வந்து படிக்காத ஒரு தற்குறி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப அவதூறாக பேசுவாங்க, ரொம்ப கேவலமாக பேசுவாங்க, ஒரு மனுஷியாக கூட மதிக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ தூரத்துக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்ல ஒரு வந்து ஒரு பிள்ளைன்ற அளவுக்கு கூட இல்லை, ஒரு மனுஷ அளவுக்கு கூட மதிக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் நம்ம முத்து என்ன பண்ணார் அப்படின்னா அவங்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் பண்ணார். பட் அது வந்து இப்போ அவருக்கு தப்பாக முடிஞ்சிருக்குது. இப்பயும் பார்த்தீங்கன்னா விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முத்துவை தான் குறை சொல்கிறாங்க, இவன் தான் போய் வந்து சண்டை போட்டிருப்பான், இவனை பற்றி தான் நமக்கு தெரியும்ல, அவங்களுக்காக தான் அந்த பிரச்சனைக்குள்ளே அவர் இன்வால்வ் ஆனார், இல்லை அப்படின்னா அவர் இன்வால்வ் ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் எந்த ஒரு தேவையுமே கிடையாது. ஸோ அவங்களுக்காக தான் இன்வால்வ் ஆனார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பெருசாக எடுத்துக்கல, அவங்களே வந்து வந்து என்ன சொல்லிட்டாங்க, ரொம்ப ஒரு கேவலமாக ஒரு விஷயமா வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம முத்துவை. ஸோ முத்துவுக்கு இந்த செருப்படி, இந்த அவமானம் தேவைதான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளை மதிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நம்ம உதவி பண்ணலாம், என்ன ஹெல்ப்னாலும் பண்ணலாம் அப்படின்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் விஜயா வந்து அப்படி கிடையாது. ரொம்ப ஒரு கேவலமான ஒரு பிறவி அப்படின்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இவங்களோட எண்ணமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான ஒரு விஷயமா தான் இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.